வணக்கம் அன்பு உள்ளங்களே. பிறந்து சிறந்த மொழிகளில் சிறந்தே பிறந்த என் தாய்மொழியான தமிழ் மொழிக்கு முதற்கண் வணக்கம். பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர், சொன்னபடி வாழ்ந்தும் காட்டியவர், இந்தியாவின் ஏவுகணை நாயகன், மக்களின் ஜனாதிபதி என்று அனைவராலும் அழைக்கப்படும் டாக்டர் A P J Abdul Kalam அவர்கள். உன் கை ரேகையை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதே, ஏனென்றால் கை இல்லாதவர்களுக்கும் எதிர்காலம் உண்டு என்று கூறிய கலாம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் நாள் ராமேஸ்வரத்தில் பிறந்தார். ஜைனுலாப்தீன் மற்றும் ஆஷியம்மாளிற்கு ஐந்தாவது மகனாக பிறந்தார். அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்களது லட்சியத்தை பாழாக்கிவிடும். லட்சியத்தை பற்றி கனவு காணுங்கள், அது உங்களது வாழ்க்கையை அழகாக்கிவிடும் என்று கூறிய கலாம் அவர்கள் பிருத்திவி ஏவுகணை, ஆகாஷ ஏவுகணை, நாக் ஏவுகணை, அக்னி ஏவுகணை என அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் ஏராளம் ஏராளம். அதன் மூலம் அவர் இந்தியாவிற்கு சேர்த்த பெருமைகள் தாராளம் தாராளம். கிளி வளர்த்தேன், பறந்து விட்டது. அணில் வளர்த்தேன், ஓடிவிட்டது. மரம் வளர்த்தேன், இரண்டும் திரும்பி வந்து விட்டது என்று மரத்தின் மேன்மையை கூறிய கலாம் அவர்கள் பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா போன்ற பல மதிப்புமிக்க விருதுகளை பெற்றுள்ளார். நாற்பதற்கும் மேற்பட்ட முனைவர் பட்டங்களை பெற்ற இவர் அக்னி சிறகுகள், இந்தியா இரண்டாயிரத்தி இருபது, எழுச்சி தீபம் போன்ற பல நூட்களை எழுதியுள்ளார். பன்முக திறமைசாலியான இவர் பணத்தையும் நேசிக்கவில்லை, மதத்தையும் நேசிக்கவில்லை. மாறாக இளைஞர்களையும் இந்தியாவையுமே நேசித்தார். இளைஞர்களிடம் இந்தியாவை வல்லரசாக மாற்ற கனவு காணச் சொன்ன கனவு நாயகன் ஜூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று நிரந்தரமாக கனவு காண சென்று விட்டார். அவர் கண்ட கனவை நாளை இளைஞராகிய நாம் நனவாக்க பாடுபட வேண்டும். அதுவே நாம் அவருக்கு செலுத்தும் அஞ்சலியாக இருக்கும். வாழ்க பாரதம், வளர்க கலாமின் புகழ். நன்றி.